ஆமக்கரி சீமா. காளையை தெய்வமா கும்பிடுறவன்ட்ட வந்து நீ வதைக்கிற வதைக்கிறேங்கிறது அதான் பெரிய சித்திரவதை. நான் சின்ன வயசுல இருந்து எங்க குடும்பத்துல பெண்ணை போல அதை வளர்க்குறோம். ஒரு குலதெய்வமா நாங்க நேச்சு வளர்க்குறோம். நான் பட்டினி கிடந்தாலும் அதுக்கு உரியதை கொடுத்து
போராடுறதே மாட்டுக்கறி திங்கத்தான்.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
ஒரு குலதெய்வமா நாங்க நேச்சு வளர்க்குறோம். நான் பட்டினி கிடந்தாலும் அதுக்கு உரியதை கொடுத்து வளர்க்குறேன் நான்.
அது வேற வாயி, இது நார வாயி.
அரிசி கப்பல் AK-74 சுட்டேன் சுட்டேன் சுட்டேன். AK-74 இயக்கத்தில் இல்ல. சமரசமின்றி அற்ப தேர்தல் வெற்றிக்காக அரசியல் லாபத்திற்காக எவரிடத்திலும் சேராமல்
ஒரே தலைவர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மட்டும்தான் என்பதை நீங்கள் கவனிக்கல.
இது கொடுமை. அந்த திராவிட சுடுகாடு நமக்கு தீண்டத்தகாத ஒரு இடம் அது. நீ ஜெயலலிதா அம்மையார் படத்தை எடுக்க போராடுகிற போது நீங்கள் அத்தனை பேரும் பதவி விலக வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி போராடும்.
ஒரு பீலா விடுறோம்னே வச்சுக்கையா, பீலாவு கூட ஒரு உயர்வா விட்ட மாதிரி.
No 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 bad bad. No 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 no, என் அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடியும் பாவம். நோ.